அனைவருக்கும் மந்திர வணக்கம். இது Uru Manthrigam யூடியூப் சேனல். 26/12/2023 மார்கழி பௌர்ணமி நீங்கள் எழுத வேண்டிய மந்திரம். நமது சேனல்ல தினமும் உங்களுக்கான பதிவு வந்து கொண்டே இருக்கின்றது. தினமும் எழுத வேண்டிய மந்திரம் முழு நம்பிக்கையோடு எழுதுங்கள். இதற்காக தனி நோட்டு போட்டு வச்சுக்கோங்க, நல்லதே நடக்கும். அன்பானவர்களே, உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா விதமான துன்பங்களும் கஷ்டங்களும் நீங்கி நீங்கள் வாழ்க்கையில முன்னேற ஸ்ரீ மகா காலபைரவரின் அற்புதமான உபாசனை வகுப்பு வாட்ஸ்அப் மூலமாக தை 1ஆம் தேதி முதல் வழங்கப்படுகின்றது. 21 நாட்கள் வகுப்பு. விருப்பம் இருக்கிறவங்க வாட்ஸ்அப்ல தொடர்பு கொள்ளுங்க. அந்த வாட்ஸ்அப் வகுப்பு பத்தின விளக்கத்தையும் கட்டண விவரத்தையும் தருகின்றேன். அதே போல மாந்திரீக கலையை எளிமைப்படுத்தி ஒரு மாந்திரிக வித்தை எனும் தலைப்புல 21 நாள் வகுப்பு வாட்ஸ்அப் மூலமா தொடங்கப்படுது. அதை பத்தின விளக்கம் வேணாலும் வாட்ஸ்அப்ல தொடர்பு கொள்ளுங்கள், விளக்கம் தரப்படும். 26/12/2023 நீங்கள் எழுத வேண்டிய மந்திரம் ஓம் சந்திர பகவானே போற்றி, ஓம் சந்திர பகவானே போற்றி, ஓம் சந்திர பகவானே போற்றி என்று 108 முறை வடக்கு திசை பார்த்து அமர்ந்து ராகு காலம் யமகண்டம் நேரம் தவிர வேறு எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் எழுதலாம். அவ்வாறு 108 முறை எழுதினால் உங்களது மனம் அமைதியடையும், உங்களது மன பதட்டம் நீங்கும், மனம் அமைதி அடையும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு அற்புதமான தகவலை சந்திக்கிறேன். மாக்காளியே நமக.